இன்றைக்கி ஆன்மீக தகவலில் என்கிட்ட ஒருத்தர் சொல்லியிருந்தார், சார் நீங்கள் சொன்ன மாதிரியே இருந்தது சார், 100% நீங்கள் சொன்ன மாதிரியே இருந்தது. லாஸ்ட்டு ஒரு இது சொன்னேன் பாருங்கள், என் வாழ்க்கையை கம்பேர் பண்ணோம்னா அப்படியே நீங்கள் ஆன்மீக தகவல் யார் கூட எல்லாம் சேரக்கூடாதுன்னு சொன்னேன், இது அப்படியே என் லைஃபுக்கு பொருந்தும்னு நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தா. இன்றைக்கி அதே மாதிரி தான் ஒரு சில விஷயங்கள் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கிறது, யார்கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் பேசுகிறத கண் கொடுத்து கேட்க, காது கொடுத்து கேட்க மாட்டா, உங்கள் கண்ணை பார்த்து பேச மாட்டா, அவாட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சுற்றி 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 கடைசியில் தொழிலையோ வேலையிலையோ வந்து நிற்பா, அவாட்ட கேர்ஃபுல்லாக இருக்கணும். வேலை வாய்ப்பு அவளுடைய வேலையை பற்றி மட்டும் பேசுவா, அதில் அவாட்ட கவனமாக இருக்கணும். ஏன்னா அவெல்லாம் அவங்க குறிக்கோளில் கரெக்டாக இருக்காங்க. பணத்தை பற்றி மட்டுமே பேசின்னு இருப்பா, அவங்கக்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் சொன்னது தான் கரெக்டு அப்படின்னு பேசுவா, அவங்கக்கிட்ட கவனமாக இருக்கணும். என்னோடய சொந்த பந்தம் தான் டாப்பு, மீதியெல்லாம் வேஸ்ட்டுன்னு நினைப்பா, அவங்கக்கிட்ட கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு சில நேரங்களில் பார்த்துட்டேன்னா ஹெல்ப் பண்ணுறேன்னு கடைசி வரைக்கும் சொல்லிவிட்டு ஏமாற்றுவா, அவாட்ட கவனமாக இருக்கணும். ஒரு நபர் சொல்லியிருந்தார், வேலைக்காக கொடுத்துருந்தேன், அந்த வேலைக்காக கொடுக்கும் பொழுது வாங்கி பார்த்துட்டு கண்டிப்பாக ஷுவர் I help you அப்படின்னு சொல்லிவிட்டு கடைசியில் பார்த்தா 10 நாளாக அவருடைய டேஷ்போர்ட்லேயே இருந்தது, என்கிட்ட கொடுத்துட்டேன்னு சொன்னார். நான் டேஷ்போர்டில் பார்த்துட்டேன், நீங்கள் ஏதாவது ஜெராக்ஸ் எதாவது எடுத்தேலா யாருக்கா கொடுக்கறதுக்காக? இல்லை இல்லை அப்படியே நீ கொடுத்தது அப்படியே கொடுத்துட்டேன்னார். கடைசியில் டேஷ்போர்டில் நான் பார்த்தேன், என்னோட சிவி இருந்தது அப்படின்னாரு. அப்போ ஏமாத்துறான். இதை நம்பி நான் வேறு வேலைக்கும் போகாமல் இருந்தேன் தெரியுமான்னார். அந்த மாதிரி கடைசி வரைக்கும் இது பண்ணுறேன் அது பண்ணுறேன் அப்படி சொல்கிறேன் இப்படி சொல்கிறேன்னு ஏமாற்றுவா. அது கொடுத்துட்டேன் அது சொல்லிட்டேன் அது சொல்லிட்டேன்னு ஏமாற்றுவா. அவாட்ட நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு காரணம் காமிச்சு சில விஷயங்கள், அதாவது பக்கத்து இலைக்கு இலை வாங்க, பக்கத்து இலைக்கு சாம்பார் வாங்குவா, நீங்கள் பார்த்துருக்கலாம், இவாளுக்கு இது வேணும் அப்படின்னுவா. அந்த மாதிரி சில பேர் பார்த்துட்டீங்கன்னா குழந்தைய காரணம் காமிப்பா, ஒய்ஃபை காரணம் காமிப்பா, ஹஸ்பண்டை காரணம் காமிப்பா, அண்ணன் தம்பி அம்மா அப்பாவை காரணம் காமிப்பா. இதை காரணம் காமிச்சு தன்னுடைய காரியத்தை சாதிச்சுப்பா. இதுலேயும் கவனம் தேவை. இந்த மாதிரி இருக்கிற வாட்டேருந்து எனக்கு ஞானத்தை கொடுக்கணும், நான் என்ன பண்ணுறது? அப்படியே ஏமாந்தே போயிட்டேன் சார், ஏமாந்துட்டேன் சார், ஏமாந்து போயிட்டேன். அந்த மாதிரி இருந்ததுலேருந்து எனக்கு ஞானத்தை கொடுக்கணும், இன்னும் அப்படி ஏமாறப்படாது, எனக்கு புத்தியை கொடுக்கணும். நன்னா பேசினா அன்பாக பேசினா அப்படியே லயச்சிருவேன்.
பிரயோஜனம் இல்லை. ஏமாத்துறா என்ன? நான் யாரை வணங்கினா நல்லா இருக்கும்னா பிள்ளையாரை வணங்கினா போதும், ஞானத்தை கொடுத்துருவார். கேதுவுக்கு அதிபதி அவர் தான், ஞானக்காரகன். அவருக்கு அருகம்புல் வச்சு டெய்லி பூஜை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிறைய விஷயத்தை புலப்படுத்துவார், தெரியப்படுத்துவார். தட்சிணாமூர்த்தி சுவாமி, இந்த ரெண்டு தெய்வத்தை வணங்கி பாருங்கள், மிகப்பெரிய மாற்றம். இன்றைக்கி ஆன்மீக தகவல் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. நன்றி, நமஸ்காரம்.